வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல்ல உள்ள வீடியோஸ்லாம் பாருங்க. பிடிச்சிருந்தா மறக்காம கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோல நாம இந்த பூமியில வாழ்ந்த அசுரத்தனமான ஒரு மிருகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இதோட பேர் எலஸ்மோதீரியம். பேரு மட்டும் இல்ல, இந்த மிருகமும் ரொம்ப வித்தியாசமான ஒரு மிருகம் தான். இந்த பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளேட்டட் பீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதாவது தகடுகள் பொருத்தப்பட்ட மிருகம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இது உடம்பு அந்த அளவுக்கு மோசமா ஸ்ட்ராங்கா வச்சிருந்திருக்கு. இந்த விலங்கு காண்டாமிருகங்களோட மூதாதையர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்போ வாழ்ந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஆறு மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி இது வாழ்ந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எங்க வாழ்ந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா யூரோப்லயும் ஏசியாலையும் இதோட படிவங்கள் வந்து கிடைச்சிருக்கு. இப்பதான் முக்கியமான டாபிக், இதோட சைஸ் பத்தி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு அடி வரைக்கும் நீளம் இருக்கக்கூடியதா இருந்திருக்கு. அதாவது இப்ப இருக்க யானையை விட அதிக அகலம். அதே போல உயரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு அடி வரைக்கும் வளரக்கூடியதா இருந்திருக்கு. அதாவது மனிதர்களையும் தாண்டி வளரக்கூடியது. இதெல்லாம் சும்மா தான். இதுக்கப்புறம் தான் மெயினான விஷயமே வருது. அதாவது அதோட கொம்பு. இதுக்கு ஒற்றை கொம்பு வந்து இருந்திருக்கு. இதோட நீளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு அடி. அதாவது ஒரு முழு மனிதனோட உயரத்துக்கு இதோட கொம்பு மட்டுமே இருந்திருக்கு. அப்போ நினைச்சு பாருங்க, இந்த மிருகம் ஒரு ஆறு அடி பிளஸ் கொம்பு ஒரு ஆறு அடி, அப்போ எவ்வளோ பெருசு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணுலேருந்து நாலு டன் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி கணக்கிட்டு இருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட நாலாயிரம் கிலோ வரைக்கும் இது எடை இருந்திருக்கும். ஆனால் இந்த மிருகம் பற்றி ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க ஹெர்பிவோர், அதாவது தாவர பச்சினி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதை வச்சு சொன்னாங்கன்னா அதோட பற்களோட வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா அது தாவரங்களை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கே தவிர மாமிசங்கள் சாப்பிட்றது போல இல்லை. இது மட்டும் இல்லாமல் இந்த விலங்குகள் வந்து யானைகள் போல நீண்ட தூரத்துக்கு பயணம் செஞ்சு தான் இந்த மாதிரி உணவுகளை வந்து சாப்பிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமான உணவு பட்டியலில் புற்கள் தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் இந்த பிராணி ரொம்பவும் அமைதியான பிராணியாக தான் இருந்திருக்கும், அது போல தான் உடலமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் சில பேர் மூர்க்கத்தனமாகவும் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்பேற்பட்ட ஆயுதங்கள் வச்சிருக்கிற இந்த மிருகம் கண்டிப்பாக மூர்க்கத்தனமாக தான் இருந்திருக்கணும். இந்த மிருகத்தை வச்சு தான் புராணங்கள்ல யூனிகான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒத்தை கொம்புடைய குதிரைகளை வந்து சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம மேமத் அப்படின்னு சொல்லப்படுகிற யானையோட மூதாதையர்களோட இது பெருசா இருந்திருக்கும், அந்த அளவுக்கு ஈக்குவலா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா இது ஒரு மிகப்பெரிய மிருகம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறோம். இதே போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பெறுவதற்கு கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது.